திருநெல்வேலியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பழனி நோக்கி சென்ற வாலிபர் தனியார் மில் பணியாளர் வேன் மோதி விபத்து. படுகாயங்களுடன் ஆபத்தான நிலையில் பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பழனி அப்பர் தெருவை சார்ந்தவர் சதாம் உசேன். இவரது மனைவி பாத்திமா சலீமா. இவர் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பகுதியில் தந்தை வீட்டில் உள்ளார். இந்நிலையில் மனைவியை பார்ப்பதற்காக சதாம் உசேன் இருசக்கர வாகனத்தில் பழனியிலிருந்து வந்துவிட்டு மீண்டும் பழனி நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நான்கு வழி சாலையில் வந்த தனியார் மில் பணியாளர் வாகனம் மீது வேன் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் படுகாயமடைந்த அவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலிருந்தவர்கள் மீட்டு கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இது தொடர்பாக கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.